2025-26க்கான எக்ஸாம் ஷெட்யூல் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. 10th, 11th, 12த்துக்கான exam time table அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா 12th பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 2லேருந்து மார்ச் 26 வரல இந்த எக்ஸாம் நடத்துறதாக சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாமோட டைம் டேபிளை நம்ம பிரீஃபாக கீழே பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 11தோட எக்ஸாம்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்ச் 3லேருந்து மார்ச் 27 வரல நடத்துறாங்க. அதே மாதிரி 10தோட எக்ஸாம் ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 11லேருந்து ஏப்ரல் 6 வரல நடத்துற அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து தேர்தல் வருஷம் அப்படிங்கிறதுனால முன்னாடியே முன்கூட்டியே எல்லா எக்ஸாம்ஸையும் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா 10th, 11th எல்லாமே தனித்தனியாக நடத்துவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேரலாக எக்ஸாம்ஸ் நடத்துறாங்க. அதே மாதிரி ப்ராக்டிகல் ஷெட்யூல் எக்ஸாம்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 9லேருந்து பிப்ரவரி 14 வரல 12த்துக்கும், பிப்ரவரி 16லேருந்து பிப்ரவரி 21 வந்து 11த்துக்கும், பிப்ரவரி 23லேருந்து பிப்ரவரி 28 வந்து 10த்துக்குமான practical exam schedule சொல்லியிருக்காங்க. ஸோ டென்டேட்டிவாக ரிசல்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா மே 8ல் வந்து 12த்துக்கும், அதே மாதிரி மே 20 வந்து 11த்துக்கும், மே 20 வந்து 10த்துக்குமான ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மே 8ங்கிறது வந்து 12த்துக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட் ஃபார் 12th படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களோட ஹையர் ஸ்டடீஸுக்கான நிர்ணயிக்கிற டேட்டா வந்து மே 8 வந்து தீர்மானிச்சிருக்காங்க. ஸோ அதை டீட்டெயில் டைம் டேபிளை பார்த்துடலாம். ஸோ டைம் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா 12th எக்ஸாமை பொறுத்தவரையிலும் வந்து 8.770 லட்சம் மாணவ மாணவிகள் வந்து 12th exam எழுத போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அது வந்து biology group, computer science group, commerce, accountants அப்படிங்கிற மாதிரி குரூப்ஸ் நிறைய இருக்குது. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் காமன் சப்ஜெக்ட், இங்கிலீஷ் தமிழ்ங்கிறது காமன் சப்ஜெக்ட். அது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 2ஆம் தேதி வந்து தமிழ் எல்லாத்துக்குமே காமன், அதனால தமிழ் எழுதுறாங்க. அதே மாதிரி வந்து மார்ச் 5ஆம் தேதி இங்கிலீஷ் எல்லாத்துக்கும் காமன், அதனால மார்ச் 5ஆம் தேதி எழுதுறாங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 நாள் லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 9ஆம் தேதி வந்து chemistry, accountancy, geography. So depends upon என்ன குரூப்பில் அவங்க படிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வச்சிருக்காங்க. கெமிஸ்ட்ரின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 1 அண்ட் குரூப் 2, அதாவது பயாலஜி குரூப்புக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்கும் வந்து கெமிஸ்ட்ரி வரும். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் குரூப் அக்கௌண்டன்சி வருது. அதே மாதிரி ஜாகிரபி. இந்த மூணுமே வந்து உங்களுக்கு வந்து மார்ச் 9ல வருது. ஸோ மார்ச் 13ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் இந்த மூணு எக்ஸாமுமே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 13ஆம் தேதி வருது. அதே மாதிரி மார்ச் 17 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dressing design, food service management, agriculture science and nursing. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேத்தமேட்டிக்ஸ், ஜுவாலஜி, காமர்ஸ். அதே மாதிரி மார்ச் 23 வந்து பார்த்தீங்க அப்படின்னா biology, botany, history, basic mathematics and statistics, basic electronics and engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship. So இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 23ல வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எக்ஸாமான மார்ச் 26ல் நடக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advanced language, அதில் வந்து Tamil, home science, political science, statistics, nursing, basic electrical engineering. இது எல்லாமே 12த்துக்கான டைம் டேபிள். அடுத்தது 11த்துக்கான டைம் டேபிள் பார்த்துடலாம்.
ஸோ 11த்துக்கான டைம் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 3ல் வந்து தமிழ் எல்லா குரூப்புக்குமே. அதே மாதிரி மார்ச் 6 பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ். அதே மாதிரி மார்ச் 10th பார்த்தீங்க அப்படின்னா chemistry, accountancy, geography. March 12th வந்து community English, ethics, integrals, computer science இது எல்லாமே வருது, அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி மார்ச் 18 பார்த்தீங்க அப்படின்னா physics, economics, employability skill. March 24 பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ், ஜுவாலஜி, காமர்ஸ், மைக்ரோபயாலஜி அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வருது. மார்ச் 27 கடைசி எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா biology, botany, history, business mathematics, basic electronics engineering, basic civil engineering, automobile engineering, mechanical engineering, textile engineering இதெல்லாமே எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 27 வருது. இது எல்லாமே 10த்துக்கு 11த்துக்கான, ஸோ சாரி 12த்துக்கும் 11த்துக்கான டைம் டேபிள். நம்ம 10த்துக்கான டைம் டேபிளையும் பார்த்துடலாம். ஸோ 10த்துக்கான டைம் டேபிள் ரொம்ப சிம்பிள். மார்ச் 11th அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்ட் 1 தமிழ், இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன லாங்குவேஜ் ப்ரிஃபர் பண்ணிக்கிறீங்களோ அந்த லாங்குவேஜ். அதுக்கப்புறம் மார்ச் 16 பார்த்தீங்க அப்படின்னா English, March 25 mathematics, March 30 science, அதே மாதிரி April 2 social science, April 6 வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஸோ இதுதான் டைம் டேபிள். இன் டீட்டெயிலான டைம் டேபிள் நம்ம கொடுத்துட்டோம். எப்படி வந்து 12th 8.70 லட்சம் பேர் எழுதுறாங்களோ அதே மாதிரி 10thலையும் அதே அளவு தான் 8.70 லட்சம் பேர் எழுதுறதாக தகவல் வந்திருக்குது. ஸோ இங்கே 10th, 11th, 12th exam எழுதுகிற எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நல்ல மார்க் எடுத்து நல்ல ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா ஹையர் ஸ்டடீஸ் சம்மந்தப்பட்ட நிறைய தகவலை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். போன வருஷம் நம்ம இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணோம். அதே மாதிரி இந்த வருஷம் இன்ஜினியரிங் கவுன்சிலிங், மெடிக்கல் கவுன்சிலிங், வேறு ஹையர் ஸ்டடீஸ்க்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம சேனலில் போகிறதுனால கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.